கிறிஸ்தேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கனிவான காலை பொழுதின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்றைய நாளின் நற்செய்தியில ஆண்டவர் இயேசு போலி இறைவாக்கினர்களை குறித்து எச்சரிக்கையாய் இருக்க நமக்கு ஒரு உன்னத அழைப்பை கொடுக்கிறார். அழிவின் பாதையில் நாம் சென்று விடாமல் இருக்க முதல் படி எச்சரிக்கை மிக தேவை. ஏமாற்றப்படாமல் இருக்க எல்லா இறைவாக்கினர்களும் உண்மையானவர்கள் இல்லை, போலிகள் உண்டு, அது ஏராளமாய் உண்டு என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறார். அடிப்படையில் போலி இறைவாக்கினரை எப்படி கண்டுகொள்வது, அடையாளம் காண்பது அப்படின்னு பார்க்குறப்ப, இந்த போலி இறைவாக்கினர்கள் கடவுளுடைய திட்டத்திற்கும் திருவுளத்திற்கும் முதலிடம் தராமல் சுய விருப்பத்திற்கு முதலிடம் தருவார்கள். சொத்துக்களை சேர்ப்பதிலும் மற்ற இதர காரியங்களை சேர்ப்பதிலும் அக்கறை கொள்ளுவார்கள். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, சிரமமான வாழ்க்கையை தவிர்த்து ஒரு எளிதான வாழ்க்கையை தேடுவார்கள். இன்னும் செய்யணும் அப்படிங்கிறப்ப அவர்களுடைய எண்ணத்துக்கு பிரதான இடத்தை கொடுத்து கடவுளுடைய எண்ணத்திற்கு முக்கியத்துவத்தை தரமாட்டார்கள். இது எப்படி அடையாளம் காணலாம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நற்செய்தியில் ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்றாரு, உங்கள் கனிகளை கொண்டு உங்களை அடையாளம் காண்பார்கள். கனிகளை கொண்டு எப்படி அடையாளம் காண இயலும் அப்படின்னா, பல வழிகளில் நாம் கவனமாய் இருக்க விசேஷமாய் அழைக்கப்படுகிறோம். முதல் செய்தி, போலி இறைவாக்கினருடைய வாழ்க்கை எடுத்துக்காட்டாய் உள்ளதா? அவர்கள் நீதிமானாய் வாழ்கிறார்களா? தாழ்ச்சி உள்ளதா? அவர்களிடத்தில் நம்பகத்தன்மை உண்டா? இது முதல் காரியம். ரெண்டாவது, கனி தருகிற வாழ்க்கை அவங்க வாழ்றாங்களா அப்படின்னு பார்க்கறதுக்கு அவர்கள் அறிவிக்கிற நற்செய்தி அறிவிப்பின் சாரம் எந்த அளவு தாக்கத்தை இருக்கிறது, அது இறை வார்த்தையை மையப்படுத்தி இருக்கிறதா அல்லது மனிதர்களை மையப்படுத்தி இருக்கிறதா அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா நம்ம உணர்ந்து கொள்ளலாம். மூன்றாவது, அவர்கள் அறிவிக்கிற நற்செய்தி எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை, பாதிப்பை ஏற்படுத்துகிறது, அந்த தாக்கம் அவர்கள் கிறிஸ்துவில் வளருவதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்குகிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். இல்லை பொழுதுபோக்கு அம்சங்களை கொண்டுள்ளதாக இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். கடவுளின் மகிமைக்காக கனி தருகிறேனா, இதை மட்டும் நம்ம பார்த்தோம்னா போதும், உண்மையான இறை இறைவாக்கினரை மிக எளிமையாய் அடையாளம் காணலாம். போலி இறைவாக்கினரிடத்தில் எச்சரிக்கையாயிருப்போம். இறையாசிரை சுதந்திரிப்போம். ஆமென்.